வெந்த புண்ணிலேயே வேலை பாய்ச்சறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அடிபட்ட இடத்துலயே மறுபடியும் மறுபடியும் படும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல ஏற்கனவே ஒரு தடவை வேலை வாங்கி தர்றேன்னு சொல்லி ஏமாத்தின வழக்கு அப்படின்னு சொல்லி இடி வந்து அமலாக்கத்துறை சர்ச்சுக்கு வந்து, ஐடி சர்ச்சுக்கு வந்து, ஐடி அதிகாரிகளை மிரட்டி அடித்து துன்புறுத்தி கிட்டத்தட்ட 600 நாட்களுக்கு மேலாக சிறையில் இருந்து அந்த சிறைவாசத்தை விடுத்து வெளியே வந்த அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள், அன்னைக்கு டம்மி அமைச்சர், இன்னைக்கு டப்பாங்குத்து அமைச்சர்னு வச்சுக்குவோம். அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் இப்பதான் வாழ்க்கையில கொஞ்சம் நிம்மதியா வாழ்க்கையை ஓட்டலாம், இனிமே இந்த ஈடி தொல்லை இருக்காது, ஏன்னா நம்ம முதல்வர் வந்து நம்மளை காப்பாத்திட்டாரு அப்படின்னு ஒரு நல்ல அபிப்பிராயத்துல மேலே எழுந்து வரும் பொழுது மறுபடியும் வச்சுட்டாண்டா ஆப்பு அப்படிங்கிற மாதிரி அடுத்த இடி ரைடு மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. 3 நாட்களாக அமலாக்கத்துறை தமிழ்நாட்டில் சோதனை செஞ்சுட்டு இருக்காங்க. எந்த துறை சார்ந்து, இப்ப மணல் துறை சார்ந்து, கனிம வளம் சார்ந்து இடி ரைடு நடக்குது அப்படின்னா திரு துரைமுருகன் அவர்களுக்கு வயிற்றுல புளிய கரைக்கும். பால்வளத்துறை அல்ல அது சம்பந்தமான ஆவின் பாலகம் அந்த மாதிரி இடத்துல சர்ச்சை நடந்தா அந்த துறை சார்ந்த அமைச்சருக்கு கொஞ்சம் அடிவயிறு கலங்கும். இப்படி சம்பந்தமே இல்லாம திருப்பி திருப்பி செந்தில் பாலாஜி அவர்கள் கையில வச்சிருக்கிற டாஸ்மார்க் நிறுவனத்தையும் மின்சாரத்துறையையும் மறுபடியும் மத்திய ஒன்றிய அரசாங்கம் டார்கெட் செய்ய வேண்டிய அவசியம் ஏன் வருது? அனைத்துறவர்களுக்கும் அசுரனின் வணக்கம். அமைச்சர் செந்தில் பாலாஜியை எப்படியாவது முடக்கிடலாம், அமைச்சர் செந்தில் பாலாஜி இருக்கிறதுனால தான் கொங்கு மண்டலத்துல பாரதிய ஜனதா கட்சியால காலூன முடியல, அதனால இந்த திசை திருப்புவதற்காக, அதுவும் குறிப்பாக மும்மொழி கொள்கை, தொகுதி மறுசீரமைப்பு, இந்தி திணிப்பு, இப்படி பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது அதை திசை திருப்புவதற்காக இந்த அமலாக்கத்துறை சோதனை நடப்பதாக மாண்புமிகு மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு திருவாய் மலர்ந்திருக்கிறார். ஏற்கனவே இந்த மாதிரி சும்மா இல்லாம எதையாவது ஒண்ணு பேச போய்தான் செந்தில் பாலாஜி அப்படிங்கிற கேரக்டர் உள்ள போச்சு. யார் இதுக்கு முன்னாடி அப்படி பேசினா அப்படின்னா இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின். கடந்த ஆட்சி காலத்தில் அதிமுக ஆட்சியில இருக்கும் பொழுது 2016 செந்தில் பாலாஜின்னு ஒரு அமைச்சராங்க. அவருக்கெல்லாம் முதலமைச்சர் கனவு வருதாங்க. அவர் அடிக்காத கொள்ளையா, அவர் செய்யாத ஊழலா, அவரும் அவர் தம்பி அசோக், இப்ப வரை தலைமறைவாக இருக்கிற அசோக், இதை நீங்க நம்பித்தான் ஆகணும், அசோக் இப்ப வரை தலைமறைவாக இருக்காரு, கண்டுபிடிக்க முடியல, தமிழ்நாடு காவல்துறையால முடியல, மத்திய அமலாக்கத்துறையால முடியல, மத்திய ஐடியால முடியல, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்டால முடியல. அப்படி தலைமறைவாக இருக்கிற, அதாவது முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்சாங்கம்பாங்கல்ல, அந்த மாதிரி அசோக்குங்கிறவர் இப்போ வரைக்கும் தலைமறைவாக தான் இருக்கிறார். அவர் செந்தில் பாலாஜியுடைய உடன் பிறந்த தம்பின்னு சொல்றாங்க. அவரும் இவரும் சேர்ந்து அடிச்ச கொள்ளைகள் தெரியாதா அப்படின்னு அன்னைக்கு விளையாட்டுத்தனமா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச, இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரும் பொழுது அவரும் கூட சேர்ந்து வந்து ஒட்டிக்க, மறுபடியும் அமலாக்கத்துறை அதுல நடவடிக்கை எடுக்க, இந்த மாதிரி வேலை வாங்கி தர்றேன்னு சொல்லி இத்தனை பேரை ஏமாத்தி காசு ஆட்டையை போட்டதுக்கு, அதை நீதிமன்றத்தில் நீங்களே ஒத்துக்கிட்டதுக்கு உங்களுக்கு நாங்க இந்த தண்டனையை கொடுக்குறோம் அப்படின்னு அவரை கைது பண்ணி சிறைப்படுத்தினாங்க. அப்புறம் மேல்முறையீட்டுக்கு போனாங்க. உச்ச நீதிமன்றத்தில் அலையாத அலை கிடையாது, உயர் நீதிமன்றத்தில் அலையாத அலை கிடையாது, எல்லா நீதிமன்ற படிக்கட்டுலையும் ஏறி இறங்கி கடைசியாக 671 நாள் கழிச்சு ஜாமீன் கிடைச்சிருச்சு. ஜாமீன் கிடைச்ச அடுத்த நாளே மறுபடியும் அமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கிட்டார் திரு செந்தில் பாலாஜி. அமைச்சர் பொறுப்பை ஏத்துக்கிட்டாலும் மத்திய அமலாக்கத்துறை சும்மா விட்டுருமா? ஒன்றிய அமலாக்கத்துறை சும்மா விட்டுருமா? அவங்க அப்பப்ப நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அதுதான் அரசியல். நீங்க தானே சொல்றீங்க, ஐடியும் இடியும் இங்க எதுக்கு இருக்கு? இந்த மாதிரி அவர்களுக்கு எதிராக எந்தெந்த கட்சிகள்லாம் இருக்கோ அதுல இருக்கிற முக்கிய தளபதிகளை, முக்கிய அமைச்சர்களை குறிவைத்து தாக்குவதற்காக, அவர்களை கொச்சைப்படுத்துவதற்காக, அவர்களை அடக்குவதற்காக இந்த அமலாக்கத்துறையை பயன்படுத்துறாங்க அப்படின்னு கடந்த காலங்களில் திமுக பேசியிருக்கு. இப்ப நமக்கு வந்து இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது விஜயகாந்த் அவர்கள் சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வருது. மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் எந்த தப்பும் செய்யலைன்னா நான் என்ன வெங்காயத்துக்கு நான் அடுத்தவனுக்கு அடங்கி போகணும், நான் எதுக்கு பயப்படணும்? அப்ப தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். அப்படி மாட்டிக்கிட்ட இவர்கள் மறுபடியும் வந்த பிறகாவது ஒழுங்காக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா எப்படின்னு தெரியல. இப்ப இந்த 3 நாள் இடி ரைட்ல யார் யாரெல்லாம் சிக்கியிருக்கா அப்படின்னா, மிக முக்கியமாக திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஜெகத் ரட்சகன் அவர்கள் சம்பந்தப்பட்ட அக்கார்டு டிஸ்டிலரிஸ் அப்படிங்கிற சாராய கடை, சாராய தொழில், அது என்ன அந்த இதுன்னு சொல்ல தொழிற்சாலை, அந்த தொழிற்சாலை வலுவா சிக்கி இருக்குது. அங்க இடி ரைடு போய்கிட்டு இருக்காங்க, அமலாக்கத்துறை ரைடு பண்றாங்க. ஏற்கனவே ஜெகத் ரட்சகன் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல மருத்துவமனைகள்ல பிணவரையில பணம் வச்சிருந்ததாக ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்பட்டுச்சு. பிணவரையில பணத்தை வந்து பெட்டி பெட்டியா அடுக்கி வச்சிருந்தாரு. நம்மெல்லாம் பிணவரையில பணத்தை வச்சு தான் பார்த்திருப்போம், இவங்க பணத்தை வச்சு பார்த்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் அன்னைக்கு ரொம்ப ட்ரோல் ஆச்சு. அப்படி அதுல சிக்கிய பிறகாவது இவர்கள் சரியாக இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை போல இருக்கு. அதனாலதான் அமலாக்கத்துறை அக்கார்ட் டிஸ்டிலரிஸுக்கு ஒரு பக்கம் ரைடு போயிட்டு இருக்காங்க. அதுல சில முக்கிய ஆவணங்கள் சிக்கியிருக்குன்றாங்க. அது எவ்வளவு முக்குனாங்க எவ்வளவு முக்கல அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா சொல்றாங்க, செய்திகள் வெளிவருது, முக்கிய ஆவணங்கள் சிக்கியிருக்கு. ஆனா அந்த முக்கிய ஆவணம் என்னங்கிறத சொல்ல மாட்டான். 1000 கோடிக்கு ஊழல் பண்ணியிருக்காங்க, 2000 கோடிக்கு மதுபானம் வந்து திருட்டுத்தனமா வித்துருக்காங்க, இல்ல அதுல வந்து ஹான்ஸ் தண்ணியை கலந்து வித்துருக்காங்க, கள்ளச்சாராயம் கலந்து வித்துரு, எதுவும் தெரியாது. ஆனா முக்கிய ஆவணம் சிக்கி இருக்குது. அது ஆவணமா கோமணமாங்கிறது விசாரணை முடிவுல தெரிய வரும். அதே போல திமுகவுக்கு மிக நெருக்கமான, மாப்பிள்ளைக்கு நெருக்கமான எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ், அதை கையாளுறவர் ஜெயமுருகன், அவங்களுடைய நிறுவனத்துக்கும் ரெய்டு போயிருக்கிறாங்க. 3வது நாளாக அங்கேயும் ரெய்டு தொடர்ந்துட்டு இருக்கு. அதே போல விழுப்புரம் எல்லிஸ் சாலையில் இருக்கிற எம்ஜிஎம் அப்படிங்கிற அந்த சரக்கு கம்பெனி, இது எல்லாமே சரக்கு கம்பெனி தான். அந்த சரக்கு கம்பெனியில 3வது நாளாக இன்னைக்கும் ரைடு போய்கிட்டு இருக்கான். அதே போல இதுக்கு இன்னொன்னு கால்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் வாசுதேவன் அப்படிங்கிற ஒரு பேர்ல இருக்குது. அந்த வாசுதேவன் யாரு அப்படின்னா நம்ம டிஆர் பாலு இந்த வளர்ந்தவரெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஏதோ நெருக்கமானதாக சொல்லப்படுது. ஏதோ இங்கிட்டு வந்து மாப்பிள்ளைக்கு நெருக்கம், அங்கிட்டு வந்து மருமகனுக்கு நெருக்கம் அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளவு நெருக்கமான ஒரு தொடர்புல இருக்கிறாங்க. அந்த கால்ஸ் நிறுவனத்திலையும் ஒரு பக்கம் இடி ரைடு போயிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் தனியார் நிறுவனம், இங்கெல்லாம் போனதுனால இப்போ ஜெகத்ரட்சகனை பிடிக்கிறதுனாலயோ, ஜெயமுருகனுடைய நிறுவனத்தில் நீங்கள் ரைடு நடத்துறதுனாலயோ, அல்லது வாசுதேவன் அவர்களுடைய நிறுவனத்தில் ரைடு நடத்துறதுனாலயோ, எம்ஜிஎம் நிறுவனத்தில் ரைடு நடத்துறதுனாலயோ நாங்கள் மாட்டிக்கவா போகிறோம், அதெல்லாம் அவங்க நிறுவனம்னு சொல்லிட்டு நாங்கள் தப்பிச்சு போயிடுவோம் அப்படின்னு பார்த்தா அங்கே தான் வச்சிருக்கான் ட்விஸ்ட்டு. இந்த கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி டாஸ்மார்க்கினுடைய தலைமை அலுவலகம் இருக்குல்ல, அந்த தலைமை அலுவலகத்துக்கு பேர் வச்சிருக்காங்க பாருங்க. எப்படி நீ ஒரு டாஸ்மார்க் கடை, இந்த டாஸ்மாக்கை முத முதல்ல தமிழ்நாட்டில் கொண்டு வந்தது யாரு? எம்ஜிஆர். டாஸ்மார்க்குங்கிற நிறுவனத்தை தொடங்குனது. இல்ல சாராயத்தை முத முதல்ல தமிழ்நாட்டில் கொண்டு வந்தது யாரு? ஐயா கலைஞர் கருணாநிதி. அவங்க பேரை வச்சுல நீ அலுவலகத்துக்கு கட்டடத்துக்கு பேர் வச்சிருக்கணும். தாளமுத்து நடராசனுடைய கட்டடத்துக்கு பேரு எப்படி தமிழர்களை எங்க கொச்சப்படுத்துறான் பாருங்க. தாளமுத்து நடராசன் கட்டடத்துல டாஸ்மார்க் நிறுவனம் இயங்குது. எப்பா எப்பேற்பட்ட திராவிட மாடல். அந்த அலுவலகத்தில் 3 நாளாக ரைடு போய்கிட்டு இருக்கு. 3 நாள் ரைடில் அங்கேயும் முக்கிய ஆவணங்கள் சிக்கியிருக்கு. இது மட்டும் இல்லாம அங்கங்க இருக்கிற டாஸ்மார்க் குடோன், அந்த குடோன்களில் இப்போ இந்த மாதிரி இடி ரைடு போய்கிட்டு இருக்கு. எதனால இந்த இடி ரைடு போகுது? உண்மையிலுமே திமுக அரசாங்கம் வந்து எதுவும் தவறு பண்ணியிருக்கா? இல்லை இந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் டாஸ்மார்க்கினுடைய மதுபான கொள்முதல்லையோ அல்ல மதுபான விற்பனையிலையோ எதுவும் தவறு செஞ்சிருப்பாரா? இல்லை எதன் அடிப்படையில் இந்த இடி ரைடு வந்திருக்கு? செந்தில் பாலாஜியை மிரட்ட வேண்டிய அவசியம் ஏன் வருது? இல்லை விழுப்புரத்தில் கொடுத்தது மாதிரி இந்த சாராயத்தில் வந்து ஹான்ஸ் தண்ணியை கலந்து கொடுத்துட்டாங்க, அந்த மாதிரி எதுவும் குற்றச்சாட்டு இந்த குடிமகன்கள் சொன்னால் கூட கோச்சுக்குவாங்க, மது பிரியர்கள் எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணதுனால இடி வந்து இந்த வேலையெல்லாம் செய்யுதா? இல்லை திமுக உண்மையிலுமே அடக்கிறதுக்காக, மும்மொழி கொள்கையிலிருந்து திசை திருப்பதற்காக, இல்லை இந்தி திணிப்பிலிருந்து திசை திருப்பதற்காக, தொகுதி வரையறையிலிருந்து திசை திருப்பதற்காக இடி ரைடு நடக்குதா அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா, விசாரிச்சதுல நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த நிறுவனங்கள் அக்காடு, எஸ்என்ஜே, அப்புறம் இந்த கால்ஸு, இந்த எம்ஜிஎம், இந்த நிறுவனங்கள்கிட்ட இருந்து 30 ரூபாய்க்கு குவார்டர் பாட்டில் கொள்முதல் பண்ணி 130 ரூபாய்க்கு அரசாங்கம் விற்கிது. இதுலேயே 100 ரூபா திருட்டுத்தனம். இந்த குடிமகன்கள்லாம் நம்ம சொன்னோம்னா ஆச்சு, மதுப்பிரியர்கள்னு சொன்னால் அவங்களுக்கு கோவம் வேற வருது. ஏன்டா அப்படி குடிச்சு கெட்டு போறீங்க, இந்த மாதிரி உங்க காசு நீங்க சம்பாதிக்கிற காசெல்லாம் எவனோ திருடிட்டு போறான், இதுக்கு எதுக்குடா நீங்க பண்றீங்க அப்படின்னு கேள்வி கேட்டா இங்க இருக்கிறவங்க எல்லாம் கொதிப்பாங்கல்ல. பாருங்க, ஒரு அரசாங்கம் தன் நாட்டு மக்களுக்கு 30 ரூபாய்க்கு சரக்கை வாங்கி 130 ரூபா லாபத்துக்கு, 100 ரூபா லாபத்துக்கு அரசு விற்கிது. அப்புறம் 50,000 கோடி என்ன, 1 லட்சம் கோடி கூட ஈஸியாக டார்கெட் அச்சீவ் பண்ணலாமே பாஸ். என்ன பாஸ் நீங்க கொஞ்சம் கூட உங்களுக்கு கணக்கு விகிதமே தெரியல. தமிழ்நாட்டில் சராசரி குடிமகனுடைய எண்ணிக்கை 2 கோடியை தாண்டிருச்சு, 1.5 லட்சம் இளம் விதவைகள் வந்து இங்கே இருக்கிறாங்க அப்படின்னு அக்கா கனிமொழி அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நாளுக்கு நாள் இங்க மது எண்ணிக்கை, மது பிரியருடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டே போகுது. அதுக்காக தான் பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் எப்படி எஃப்எல் டோல் லைசன்ஸ் கொடுக்கலாம், கோயிலுக்கு பக்கத்தில் எப்படி எஃப்எல் டோல் லைசன்ஸ் கொடுக்கலாம், நைட்டு 11 மணி 12 மணி விடிய விடிய 24 மணி நேரம் எப்படி மக்களை குடிக்க வைக்கலாம், எப்படி லாபத்தை சம்பாதிக்கலாம், 30 ரூபா பாட்டிலுக்கு 100 ரூபா எக்ஸ்ட்ரா வந்து விற்றா எவன் வேணாலும் கோடீஸ்வரன் ஆயிடலாமே. அப்படி தமிழ்நாடு அரசாங்கம் இந்த மாதிரி கோடீஸ்வரனாக ஆகிக்கிட்டு இருக்கு. சரி, அதுல ஈடிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு வந்தா, இதுல ஒரு பக்கம் 30 ரூபா பாட்டில் வாங்கி 130 ரூபாய்க்கு வித்து 100 ரூபா அரசு சம்பாதிக்குது. அதுல பாதி தான் கணக்கு காட்டப்படுது. மீதி பாதியை அப்படியே அலேக்கா அந்த நிறுவனங்களும் அந்த அலுவலக டாஸ்மார்க்கினுடைய நிறுவனர் இருக்காங்கல்ல, நிறுவன குழுமங்கள், இந்த குழும தலைவர்லாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் கட்டிங் போட்டுறாங்க. அந்த கட்டிங்ல ஒரு சிட்டிங்கு இந்த பக்கம் அமைச்சர் பெருமக்களுக்கு போகுது. எந்த அமைச்சர் பெருமக்களுக்கு போகுதுன்றதை நம்ம சொல்ல முடியாது, சொன்ன அவதூறு வழக்காயிரும். நம்ம அந்த மாதிரி அவதூறுகளை ஒரு பொழுதும் அசுரன் வந்து சொல்லவே சொல்லாது, எந்த அவதூறையும் பரப்ப மாட்டோம். செய்தித்தாள்களில் வர்றதை வச்சு தான் நம்ம பேசுகிறோம். ஒருவேளை இருக்குமோ, யூகமாக இருக்குமோ அப்படின்னு யூகத்தை மட்டும்தான் நம்ம பொதுவாக சொல்லுவோம். அதை மக்கள் தெளிவுபடுத்திக்குவாங்க. அப்போ அதில் தான் ஒருத்தர் மாற்றாப்ல. யாரு அப்படின்னா காளிதாஸ் அப்படிங்கிற ஒருத்தர். அவர் வந்து முன்னாள் இயக்குனர், டாஸ்மார்க்கினுடைய முன்னாள் இயக்குனராக பணி செஞ்சவர். அவருடைய வீட்லையும் ரெய்டு போகுது. அதுல மிக முக்கியமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. எதுக்குன்னா இந்த சொன்னல 1000 கோடி 2000 கோடிக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு 1000 கோடிக்கு இங்கிட்டு விற்கிறது, 1000 கோடிக்கு அங்கிட்டு விற்கிறது. அப்படி அதுல முக்கியமான ஆவணங்கள் சிக்கி இருக்கிறதாக அமலாக்கத்துறை தரப்புல செய்தியாளர்கள்ட்ட சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இதை செய்தி நிறுவனங்கள் வெளியிடுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 நாள் ஆச்சு, யாருமே இல்லை. முக்கிய ஆவணங்கள் சிக்கியிருக்குங்கிறாங்க. அதுல 1 லட்சம் கோடி வரைக்கும் இருக்கலாம். எது இந்த கடந்த 4 ஆண்டு காலத்துல 1 லட்சம் கோடி வரைக்கும் இதில் இருக்கலாம், ஊழல் செய்திருக்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது. ஏன்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 40,000 கோடி, 45,000 கோடி, 50,000 கோடி அப்படின்னு நான் ஆண்டு ஆண்டுக்கு வந்து இவங்க டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணி மேலே ஏற்றிக்கிட்டே போறாங்க. அப்போ இந்த டார்கெட்டில் இவ்வளோ வருதுன்னா இந்த டார்கெட்டை தாண்டி அடுத்த பக்கம் இருக்கிறதுலையும் அவ்வளோ உயரம் இருக்கும்ல. 45,000 கோடிக்கு குடிச்சிருக்கான்னு அரசு கணக்கு காட்டுதுன்னா கிட்டத்தட்ட 90,000 கோடிக்கு அவர்கள் விற்று இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு சொல்லப்படுது. இப்போ எதன் அடிப்படையில் வச்சு பார்த்தாலும் இது யாருக்கு வச்ச செக் அப்படின்னு பார்த்தா திருவாளர் செந்தில் பாலாஜிக்கு வச்ச செக் அப்படின்னு மட்டும் பார்க்க முடியாது. இதுல திமுகவினுடைய முக்கிய புள்ளிகளாக இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள், குடும்பத்துக்கு நெருக்கமானவர்கள், இவர்களும் சிக்குவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கட்டிங் போன அந்த சிட்டிங் போன காசு இருக்குல்ல, அதெல்லாம் குறிப்பேடு எழுதி வச்சிருக்கிறதாக ஒரு பக்கம் தகவல் சொல்லப்படுது. ஏற்கனவே அசோக் அவர்களுடைய வீட்டில் வந்து ரெய்டு நடத்தும் பொழுது ஒரு சில டைரிகள், அதாவது இந்த டாஸ்மாக் கடை சம்பந்தப்பட்டமான டைரிகள் தான், இந்த பாட்டிலுக்கு மேலே 10 ரூபா வச்சது இருக்குல்ல, எந்த கடையில் 10 ரூபா கொடுக்கல, எந்த கடையில் வந்து 10 ரூபா இன்னும் வரல, எது நிலுவையில் இருக்குது அப்படின்னு எழுதி வச்சிருந்திருக்காங்க. அதில் தான் அதில் சிக்கினாங்க. அதே போல் இப்போ டாஸ்மார்க்கினுடைய முன்னாள் மேலாளர் வீட்டில் இருந்து கைப்பற்றப்பட்ட ஆவணங்களில் சில முக்கிய குறிப்புகள் இருக்குது. அது என்ன மாதிரி டேட்டான்றது தெரியாது. குவார்டர் பாட்டிலா, ஆஃப் பாட்டிலா, ஃபுல் பாட்டிலா, இல்லை வெளிநாட்டுலேருந்து இம்போர்ட் பண்ண சரக்கா அப்படின்னா நமக்கு அதெல்லாம் தெரியாது. அப்படி வந்து இருக்குது. இப்போ ஒட்டுமொத்தமாக 4830 கடைகள் சில்லறை வியாபாரத்துக்கு, அதாவது நீங்கள் ஷாப்பிங் மாலில் இருக்கிற எலைட் ஷாப்புகளை நம்ம சொல்லலை, சின்ன சின்னதாக கடைகள் இருக்குல்ல, அது மட்டும் 4830 கடைகள். அந்த 4830 டாஸ்மார்க் கடைகளில் இவ்வளவு 1 லட்சம் கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, சரி இங்கே டாஸ்மார்க் இது சம்பந்தமானதுல தான் நடந்துகிட்டு இருக்கு, இதனால அரசாங்கத்துக்கு எந்த களங்கமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் அதே செந்தில் பாலாஜி அவர்கள் கையில் வச்சிருக்கக்கூடிய மின்சாரத்துறை, அந்த மின்சாரத்துறை சம்பந்தப்பட்ட சில இடங்கள்ல ரெய்டு நடந்திருக்கு. அதுல மிக முக்கியமாக செந்தில் பாலாஜி அவர்களுடைய நெருங்கிய நண்பர் சங்கர் ஆனந்த் அப்படிங்கிறவருடைய வீட்டில் கரூர்ல நடந்திருக்கு. அவர் எந்த மாதிரினா, அவர் வந்து ஒரு கான்ட்ராக்டர். அந்த கான்ட்ராக்டர் வீட்டில் மிகப்பெரிய கான்ட்ராக்டர்லாம் இந்த கடந்த 3 ஆண்டுகளில் சங்கர் ஆனந்த் எடுத்திருக்கிறாரு. அந்த எடுத்திருக்கிறதின் அடிப்படையில் அந்த கான்ட்ராக்ட் அவருக்கு எப்படி கொடுக்கப்பட்டுச்சு, ஒருவேளை கமிஷன் கொடுத்து கொடுக்கப்பட்டுச்சா, இல்லை எதன் அடிப்படையில் அந்த கான்ட்ராக்டை அவங்களுக்கு கொடுத்தாங்க, இருக்கிறதுலே கம்மியான அமௌண்ட் அவர் கோட் பண்ணியிருக்காரா அப்படிங்கிற அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் சங்கர் ஆனந்தனுடைய வீட்டிலையும் இடி ரைடு, அமலாக்கத்துறை ரைடு போய்கிட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி சரி இவ்வளவு தானே, இபியில் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கலாம், அல்லது டாஸ்மார்க் குடோனுக்கு பார்சல் பண்ணுறதுலையோ இல்லை கொண்டு போய் சரக்கு இறக்குறதுலையோ ஏற்றுறதுலையோ இதில் கான்ட்ராக்ட் எடுத்துருக்கலாம். அதில் முன்ன பின்ன ஒரு 500 1000ன்னு ஏதாவது அவ்வளோதானே சிக்கும், அதை தாண்டி என்ன இருக்குது அப்படின்னு திமுக பெருமூச்சு விடும் பொழுது, அப்பா இத்தோட முடிஞ்சுரா, இனிமேல் எவன் வீட்லையும் கை வைக்க மாட்டாங்க, இதை வச்சு நம்ம ஒரு 4 நாளைக்கு ஓட்டிடலாம். அதாவது இங்கே பெண்களுக்கு எதிரான பாலியல் தொல்லைகள் அதிகமாகிக்கிட்டு இருக்கு, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுக்கிட்டு இருக்கு, ரவுடிகளுடைய எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டு இருக்கு, இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு சொன்னோம், இதெல்லாம் நடக்கலை. இல்லை எல்லா பக்கமும் நம்ம அப்பா அப்பான்னு சொல்லி பார்த்தா தகரடப்பான்னு போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. இப்படி இவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில் இந்த இடி வந்து அமலாக்கத்துறை வந்து நம்மளை காப்பாத்திட்டாண்டா அப்படின்னு பெருமூச்சு விடும் பொழுது, காசி ஐயர் இவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு பாடத்திட்டத்தில் இருக்குல்ல, அந்த மாதிரி காசி ஐயர் அப்படிங்கிற ஒருத்தர் வீட்டில் அமலாக்கத்துறை போய் காலை வச்சிருக்கு. சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கிற அந்த காசி ஐயர், ஏன்னா இவர்கள் வந்து பிராமணர்களுக்கு எதிரானவர்கள், பிராமணர்களை பார்த்தாலே இவங்களுக்கு அடிவயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியும், பிராமணர்கள் ஆதிக்கத்தில் நம்ம வாழ்றதா, பிராமண ஆதிக்கத்தை எதிர்ப்போம் அப்படின்னு திராவிட கழகத்தினுடைய தந்தை, திராவிடர்களுடைய தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதனால பார்ப்பனியத்தை ஐயரை நாங்கள் எந்த இடத்திலும் வைத்துக் கொள்ள மாட்டோம் பாருங்க, அதனால தான் நாங்கள் பாரதியார் கூட போற்றுறது இல்லைங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு தெரிஞ்ச இந்த நபர்கள் இருக்காங்கல்ல, இந்த நபர்கள் அந்த காசி ஐயர் யார் தெரியுமா? மின்சாரத்துறையில மின்சார வாரியத்தில் விடப்பட்ட மிக முக்கியமான ஒப்பந்தங்களை பார்வையிட்டு கையெழுத்திடக்கூடிய அதிகாரம் படைத்த நபர், மின்சார வாரியத்தில் வேலை செய்தவர், செந்தில் பாலாஜி அவர்களுடைய பர்சனல் செக்ரட்டரியாக வேலை செய்த அந்த காசி ஐயர் வீட்டுக்கு அமலாக்கத்துறை போய் காலை வச்சு அங்க சில முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப காளிதாஸ் வீட்டில் எழுதி வச்சாங்க, அசோக் அவருடைய டைரியில எழுதி வச்சாரு அப்படின்னு சொன்னது போல இந்த காசி ஐயருக்கும் ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு. இந்த காசி ஐயர் எப்படின்னா ஒரு, ஏன்னா ஐயர்ல அவங்களுக்குன்னு மூளை வந்து ஒரு இப்போ எல்லாருக்கும் வந்து 1 கிலோ 400 கிராம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் ஒரு 4 கிலோ 40 கிராம் இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க மிகப்பெரிய மேதைகளாக இருப்பாங்க. அவங்க எப்போவுமே no phone contact, no WhatsApp, no Instagram, no Twitter, no social media accounts, எதுவுமே கிடையாது, எதுவுமே வச்சுக்க மாட்டார். ஒரு சாதாரண பட்டன் ஃபோன். ஏன்னா அவெல்லாம் ஆடிட்டருக்கு படிச்சிருக்காளோ இல்லையோ, ஆடிட்டருக்கு படித்ததுனால அவெல்லாம் ரொம்ப க்ளீனாக செய்வாள், எந்த வேலை செஞ்சாலும் அதை ரொம்ப க்ளீனாக செய்வா. அப்படி அவர் ஆடிட்டருக்கு படிச்சிருப்பார் போல இருக்கு. அதனால அவர் ஆட்டம் காண வைக்கிறதுக்கு அங்கே ஒருத்தன் ஆடிட்டர் படிச்சிருப்பான்ல, அவன் இப்போ உள்ள பூந்து தான் ஒரு ஆட்டுன்னு ஆட்டி பார்க்கலாம் அப்படின்னு ஆட்டுறாங்க. அப்படி அவர் வந்து மிக முக்கியமான எந்த நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் கொடுக்க வேண்டும், யாருடைய சிபாரிசு, எவ்வளவு தொகை அவர்கள் கொடுப்பார்கள், அதை யாரிடம் கொண்டு போய் கொடுக்க வேண்டும், எந்த தேதியில் எந்த பூங்காவில் வைத்து கைமாற்றப்பட்டது, எந்த தேதியில் எந்த ஹோட்டலில் வைத்து கைமாறப்பட்டது அப்படின்றதெல்லாம் டேட்டா வைஸ் எழுதக்கூடிய நபராம். அவ்வளவு யோக்கியமான, ரொம்ப கிளீனா இருக்கிறவர். அவரை பிடிச்சா ஒட்டுமொத்த திமுகவுமே அஸ்திவாரம் ஆட்டங்கன்றும் அப்படின்னு நல்லா தெரிஞ்ச அமலாக்கத்துறை அந்த காசி ஐயர் வீட்டுக்கு போயிட்டாங்க.
இப்போ அவரு என்னென்ன எழுதி வச்சிருக்காரோ தெரியல. ஏற்கனவே அம்பானி, அதானி இவங்கெல்லாம் இந்த நிலக்கரி வாங்கினதுல ஊழல் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குன்னு அறப்போர் இயக்கம் ஒரு பக்கம் குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்கு. கிட்டத்தட்ட 20,000 கோடி ரூபாய்க்கு மேல அரசாங்கத்தினுடைய டான்ஜெட்கோ நிறுவனத்திற்கு, தமிழ்நாட்டினுடைய டான்ஜெட்கோ நிறுவனத்திற்கு இழப்பை ஏற்படுத்திட்டாங்க, நிலக்கரி வாங்கினதுல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அது அதிமுக ஆட்சி காலத்திலையும் இருந்துச்சு, திமுக ஆட்சி காலத்திலையும் அது தொடருது அப்படின்னு அறப்போர் இயக்கம் ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. அந்த ஆவணங்கள் கூட சிக்கியிருக்கலாம்ல. வெளியில வந்து நிலக்கரியை நீங்க வந்து ஒரு 75 ரூபாய்க்கு வாங்கிட்டு, ஆனா இங்க 150 ரூபாய்க்கு நாங்கள் இறக்குமதி பண்ணோம்னு கணக்கு காமிச்சு மீதி இருக்க 75 ரூபாயில 5 ரூபா வந்து இந்த ஆடிட்டர்ன்ற இந்த கையெழுத்து போட்ட நபருக்கு கொடுத்துட்டு மீதி இருக்கிற 70 ரூபாயை யாரோ ஒருத்தர் ஆட்டையை போட்டுக்கலாம்ல. அப்ப அறப்போர் இயக்கம் சொன்னது உண்மையா கூட இருக்கலாம்ல. அந்த முக்கியமான ஆவணங்கள் சிக்கியிருக்கலாம். அதே போல மின்சாரத்துறையில இந்த போஸ்ட் போடுறாங்கல்ல, போஸ்ட், அந்த ஸ்ட்ரீட் லைட் போஸ்ட் போடுறாங்கல்ல, அந்த போஸ்ட் போடுறதுக்கு ஒரு நிறுவனத்துக்கு கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க. அந்த நிறுவனத்தில் அந்த போஸ்ட்டுக்கு வந்து ஒரு 1500 ரூபா ஆகுது, இல்லை ஒரு 2000 ரூபா ஆகுது அப்படின்னா 5000 ரூபா கோட் பண்ணி 3000 ரூபாயை தனியாக கொடுத்துரு அப்படின்னு வாங்கியிருக்கலாம்ல, அதை எழுதி வச்சிருக்கலாம்ல. அதே போல் அந்த அலுமினியம் ஒயர் போடுறாங்கல்ல, அதில் ஊழல் நடந்திருக்கலாம். இல்லை அதுக்கப்புறமேட்டு மீட்டர் பொருத்துறதுல ஊழல் நடந்திருக்கலாம், மீட்டர் தயாரித்து வாங்குறதுல ஊழல் நடந்திருக்கலாம், அல்லது அதுக்கான ஒயரு, காப்பர் ஒயர் இருக்குல்ல, அது வாங்கினதுல ஊழல் நடந்திருக்கலாம், அதை கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு கமிஷன் வாங்கியிருக்கலாம், அல்லது ஒவ்வொரு புது கனெக்ஷனுக்கும் 1 லட்சம் விவசாயிகளுக்கு நாங்கள் கனெக்ஷன் கொடுத்தோம், 5 லட்சம் விவசாயிகளுக்கு கனெக்ஷன் கொடுத்தோம், ஆனால் இவங்க கொடுத்த கனெக்ஷன்லாம் லூலு குரூப்புக்கு தான் வைங்களேன், ஆனால் இவங்க இந்த கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க, மின்சார கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த மின்சார கனெக்ஷன் கொடுத்ததுல யாருக்கிட்ட எவ்வளவு பணம் வாங்கியிருக்கிறாங்க, அதுல அரசாங்கத்துக்கு எவ்வளவு லாபம், அரசாங்கத்துக்கு எவ்வளவு நஷ்டம், அமைச்சர்களுக்கு எவ்வளவு லாபம், அமைச்சர்களுக்கு எவ்வளவு நஷ்டம் அப்படிங்கிற குறிப்புகள் எல்லாம் காசி ஐயர் எழுதி வச்சிருப்பாரு அப்படின்னு ஒரு தகவலை பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க. எதன் அடிப்படையில் பார்த்தாலும் ஒரு முக்கிய புள்ளிக்கு கரெக்டாக கட்டம் கட்டி செக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இதனுடைய பின்னணி என்ன? உண்மையிலுமே திசை திருப்பும் அரசியலா அப்படின்னா இல்லை. சமீபத்தில் annamalai ரொம்ப ஓவரா எதிர்த்து பேசிட்டு இருந்தார் செந்தில் பாலாஜி. annamalai சும்மா எழுதிப்பட்டாலா, நீங்க வேணா உங்களுக்கு ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை வச்சிருக்கலாங்க, அவங்களும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி படித்தவர் வச்சிருக்காங்க. அது ஐபிஎஸ் படிச்சாரா படிக்கலாங்கிற விருப்பத்துக்கு அந்த இதுக்குள்ள நம்ம போக விரும்பல. ஆனா நீங்க மத்திய ஒன்றிய அரசாங்கத்தை தொடர்ச்சியா நீங்க குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது மத்திய ஒன்றிய அரசாங்கம் உங்களை அம்பலப்படுத்தும்ல. இப்ப விஜயகாந்த் சொன்னதான் திருப்பி கேட்கிறேன், உங்களுக்கு மடியில கணம் இல்லைன்னா வழியில ஏன் பயப்படணும்? நீங்க எந்த ஊழலும் செய்யல, எந்த தவறும் செய்யல, தாராளமா ரைடு வந்துட்டு போ, அதை பத்தி நாங்க கவலையே படலையே அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்ச நிமித்திட்டு நிக்கலாம். ஆனா கூனி குறுகி ஐடி ரைடு இடி ரைடு மூலியமா எங்களை ஒடுக்க பாக்குறீங்களா, நசுக்க பாக்குறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்கன்னா இது எப்படி இருக்கும்? இதே நாம் தமிழ் கட்சியை சார்ந்த 4 பொறுப்பாளர்களுடைய வீட்டுக்கு என்ஐஏ சோதனை நேரடியாக வந்துச்சு. நாங்கள் யாருக்கும் பயப்படலையே, நாங்கள் இந்த தேசத்துக்கு எதிராக எதுவும் செய்யலை, நாங்கள் எதுவும் பண்ணலை, என்ஐஏ சோதனை வந்துச்சு, தாராளமாக வாங்க சோதனை பண்ணிட்டு போங்கன்னா போகிற போக்கில் எங்கள் தலைவர் பிரபாகரன் படம் போட்ட ஒரு 4 புத்தகத்தை தூக்கிட்டு போனாங்க. கேட்டிருந்தா நாங்களே கொடுத்துருப்போம், புதுசாக காசு கொடுத்து கூட வாங்கி கொடுத்துருப்போம். என்ஐஏ அதிகாரிகள் அதை போய் படிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்படி நாங்கள் மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை, நாங்கள் நெஞ்ச நிமித்தி நிற்கிறோம்ல, அதுபோல் திமுக நிற்குமா? நிற்காது.
சர்க்காரியால் ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் திமுகங்கிற கட்சின்னு எடுத்துக்கிட்டா ஊழல் மலிந்த கட்சி, ஊழலை பொது உடைமை ஆக்கிய கட்சி, ஊழலை இந்த மக்கள்கிட்ட சமூகத்தில் வந்து அதை வந்து ஒரு நார்மலைஸ் பண்ண கட்சி அப்படின்னா திமுக. ஏன்னா திமுக ஓட்டுக்கு காசு கொடுக்குதுன்னு நம்ம சொல்லும் பொழுது யாருதான்ப்பா காசு கொடுக்கல, திமுக கோடி கோடியா கொள்ளையடிக்குது, யாருதான்ப்பா கொள்ளையடிக்கல, திமுக இப்படி அண்ட புழுகு புழுகுது, யாருதான்ப்பா புழுகல, இப்படிங்கிற மனநிலைக்கு மக்களை நார்மலைஸ் செய்து அவங்களுடைய அறியாமையை பயன்படுத்தி வாக்குக்கு 500, 1000, குவாட்ரு, கோழி பிரியாணி, அப்புறம் இந்த மாதிரி இடைத்தேர்தல் வந்துச்சுன்னா 5000, 10,000 கொலுசு, ஜிமிக்கி இப்படி கொடுத்து அவர்களை ஏமாற்றுவது. இதெல்லாம் எங்கேருந்து வருது? இந்த 1000 ரூபாய் கொடுக்குற காசு இதெல்லாம் எங்கேருந்து வருது? இந்த மாதிரி ஊழல் செய்யறதுல இருந்து தான். இந்த மாதிரி ஊழல் செய்து, இந்த மாதிரி டாஸ்மார்க் நிறுவனத்தில் ஊழல், மின்சாரத்துறையில் ஊழல், எல்லா துறை கனிம வளத்துறையிலையும் ஊழல் தான். அதிகமாக தாது மணலை எடுத்துட்டாங்க, அதிகமாக ஆற்று மணலை எடுத்துட்டாங்க, அதிகமாக மலையை உடச்சி எடுத்துட்டாங்க. இப்படி எல்லா துறைகள்லையும் ஊழல் மலிஞ்ச ஆட்சியை கொடுக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வெக்கமே இல்லாமல் திராவிட மாடல் இந்தியாவுக்கு நம்பர் 1 மாடலுங்கிறீங்களடா. நாக்கு கூசவே கூசல, சோத்துல உப்பு தான் போட்டு திங்கிறீங்களா இல்லையா? எது எப்படியோப்பா, நம்மளை பொறுத்த வரைக்கும் இவன் போனா என்ன அவன் போனா என்ன, ஆக மொத்தம் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஏதோ ஒரு முக்கிய புள்ளி இதில் சிக்க போகிறாங்க. போன தடவையாவது 671 நாளில் உள்ளே போய் நெஞ்சு வலி வந்து பிரெட் அல்வா, அந்த இந்த அல்வா, என்ன பாதாம் அல்வா இதெல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் உடம்பை தேத்தி 671 நாள் கழித்து நீதிமன்றம் போனால் போகுது, சரி போய் தொலை அப்படின்னு விட்டுச்சு. ஆனால் நீதிமன்றத்தில் இன்னொரு வழக்கும் இருக்குது. வெளியில் வந்த உடனே அவருக்கு எப்படி நீங்கள் அமைச்சர் பொறுப்பு கொடுத்தீங்க, அது வந்து தேவையற்றது அப்படின்னு நீதிமன்றமே அதை வந்து ஏன் நீங்கள் திரும்ப பெறக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஏற்கனவே முன் வச்சிருக்கு. இப்போ இதுலேயும் சிக்குனா ஜென்மத்துக்கு அமைச்சர் இல்லை, எம்எல்ஏ இல்லை, நீங்கள் சாதாரண ஒரு குடிமகனா வாக்கு செலுத்துகிற உரிமை கூட உங்களுக்கு இல்லாமல் சிறைச்சாலையில் போட்டு பூட்டிடுவாங்களோ அப்படின்னு நினைக்கும் போது என்ன, அந்த கர்ணன் பட பாட்டு தானே ஞாபகம் வருது. சேராத இடம் சேர்ந்து பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணாங்கிற மாதிரி ஏன்னே தேவையில்லாமல் திமுகவில் போய் மாட்டிக்கிட்டு இப்படி முழிக்கிற, உண்மையிலுமே திமுகவில் இருக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதியே இல்லைன்னு நான் பொய்யெல்லாம் சொல்லலை. நீங்கள் வேணால் கடந்த சீனியர்கள் எல்லாரையும் கேட்டு பாருங்க. ஏன் அந்த கட்சியிலே இப்போ இருக்கிற நாஞ்சில் சம்பத் அவர்கிட்ட கேளுங்க. விஞ்ஞான ரீதியாக திருட முடியும்னா அது யாரால முடியும்னா திமுகவில் தான் முடியும். மற்றவங்கெல்லாம் பசிச்சதுன்னா கடலையை பிடுங்கி தின்னுட்டு செடியை தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த கருணாநிதி இருக்காரே கருணாநிதி, அது கொஞ்சம் ஒருமையில தான் பேசினார் நாஞ்சில் சம்பத்து. நாம கொஞ்சம் மரியாதையாக பேசுவோம். ஏன்னா இறந்த தலைவரை ஒருமையில பேசுறது வந்து நாகரிகம் இல்லை, அதை நம்ம ஒருபோதும் செய்ய மாட்டோம். அப்படி அந்த செடியை எடுத்துட்டு கடலையை தின்னுட்டு திருப்பி செடியை நட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. அப்போ அதை விளைவித்த விவசாயிக்கு என்ன தோணும்? இந்த செடி பழுத்து போச்சு போல இருக்கு, கடலை முளைக்கலை, அப்போ விதையே தப்பு அப்படின்ற அளவுக்கு விவசாயிக்கே அந்த மாதிரி ஒரு மனநிலையை உண்டு பண்ணி விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்யறதுல தேர்ந்தவர் கருணாநிதி அப்படின்னு நாஞ்சில் சம்பத் சொல்லுவார். அப்படிப்பட்ட கட்சியில போய் இப்படி ஈஸியாக மாற்ற அளவுக்கு இருக்கே என்ன, திமுக பத்தி என்ன நினைப்பாங்க? காரி துப்ப மாட்டாங்க.
தலைகள் சிதறவா, அசுரவா, அசுரவா, அசுரா, பகைகள் கதறவா.